என்ன சொன்னதெல்லாம் கம்முன மௌனமா இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. அடுத்த ஏடு வந்துகிட்டே இருக்கும்.
சத்தமாக சொல்லு.
சத்தமாக சொல்லிவிடு.
யார் இதெல்லாம் பழகி கொடுத்தா? சத்தமா பேசுறா. சந்தோஷ், எதுக்கு இந்த மாதிரி பண்ற? இல்ல நீ இப்ப என்ன பண்ண போற?
எனக்கு பிடிக்கல வைக்கல, அந்த மாதிரிலாம் பண்ணல. அந்த மாதிரி இல்லையா சொன்னாங்களா சாமி?
சரி, எதுக்குடா வந்திருக்கிற?
சாமி நான் படிக்கிறதுக்கு தான் சாமி.
ரவை
ஏமா பேசாதத்தான் இருங்கள.
கூட புத்தி வரல.
ஆமாம் சாமி, இந்த ஸ்கூல்லேருந்து இப்போ வேறு ஸ்கூலில் மாற்றிருக்காங்க.
10 பள்ளிக்கூடம் மாத்திரம் கூட படிக்கிறங்கிற எண்ணம் துளி கூட இல்லை.
ஆமாங்க சார், அப்படி தான் இருக்காங்க.
வந்தோடனே பொக்கை தூக்கி போட்டுடணும், பொழப்ப கெடுத்துக்கணும், தலைகீழ ஓடணும், ஆட்டம் போடணும், வீட்டில் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கணும், படுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாங்க
கேட்டால் படிக்க வரல, படிப்பு வரல, படிப்பு வரல, படிப்பு வரல, என்னால் படிக்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது, எனக்கு ஒரு மாதிரி சொல்கிறானா சொல்லலையா?
அந்த மாதிரி சொல்லுவாங்க சார்.
ஆமாங்க சாமி, ஸ்கூலே மாற்றிட்டேன் சாமி, நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு.
குலதெய்வத்துக்கு முன்ன போய் தப்போ தவறோ குற்றமோ குறையோ நாங்கள் எது வேணாலும் பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிரு ஐயா.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
இது ஒத்த கருவேப்பிலை எங்களுக்கு உருவி கொடுத்துறாத.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
ஜாதக பிரகாரம் நேரமும் சரியில்லை, கோளாறும் சரியில்லை.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அது பட்டி நல்லா இருக்கணும், அது பண்ணை நல்லா இருக்கணும், அது குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கும்பிட்டுக்கிட்டு அதுக்கு மேலே என்னை வந்து பாருங்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
உன் பையன் நல்லா படிக்கிறான், நானாச்சு,
சரி
சரிங்க சாமி.
சேர்க்க வேண்டாம்.
சரிங்க சாமி.
அதே மாதிரி யார்ட்டையும் பேசுறது வேண்டாம். இவனை மாற்ற நினைக்கிறாங்க,
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
கவனம் வச்சுக்கோ.
சரிங்க சாமி.
இவனை மாற்ற நினைக்கிறாங்க,
சரிங்க.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
நடை உடை மாற்றி இவனை ஒரு கணக்குக்கே மாற்ற நினைக்கிறாங்க.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே இவன் மேலே தான் கண்ணாக்குறாங்க.
பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படி தான் சாமி இருக்கிறாங்க.
இவனுக்கு எப்போ சிக்குவான், எப்போ கூட்டிகிட்டு போய் மாற்றிட்டு வரலான்னு பார்க்குறாங்க.
சரிங்க. அது இல்லாத மாதிரி பண்ணி விடுங்க சாமி.
இவனுக்கு அந்த விருப்பம் இருக்குதா இல்லையான்னு பொய் பேசாமல் சொல்ல சொல்லணும்.
அந்த மாதிரி இருக்குது ஏதாவது?
பொய் பேசினா அடிச்சு விடுவேன்.
வாய் திறந்து சொல்லு.
அப்புறம் எதுக்கு அவங்கக்கிட்ட உனக்கு பேச்சு?
என்னோட வேப்ப மரத்தில் என்னோட பையன் மட்டும் பார்த்துக்க சாமி.
அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன அப்படி அங்கே தொந்தரவு?
சாமி தெரியல சாமி, அவங்க ஏதோ ஒன்று நாங்கள் ஏதோ கோழி ஆடு வளர்த்துனாலும் எது கூட வளர்க்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த இடத்துல பையன் மேலே ஒரு இதாக இருக்கிறாங்க.
மாந்திரிக வேலையும் பார்க்குறாங்க.
அங்கேங்க சாமி. அது இருந்தால் எடுத்து விடுங்க
பையனுக்கு தான் இந்த வேலையை பண்ணுறாங்க.
சரி.
ஏன்னா இது ஒத்த கருவேப்பிலை உருவி போட்டுருவாங்களான்னு பார்க்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
நீங்கள் தான்
சொல்லி
நீங்கள் தான்
சாமி.
கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி. இதை உப்பு அஞ்சாறு வச்சு வீட்டு வாசலில் கட்டு.
சரிங்க
இந்த கனியை காத்தால வெறும் வயிற்றுல அவனுக்கு உள்ள கொடு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் 12 மணிலேருந்து 10 மணிக்குள்ள இவனை போய் விளக்கேற்ற சொல்லு துர்க்கைக்கு.
சரிங்க சாமி.
ஓகே.
சரியா?
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
12 வாரம் ஏத்தனானா உன் மகனுக்கு யார் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ, உன் குடும்பத்துக்கு யார் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அவங்க கூடிய சீக்கிரம் உன் கண்ணு காட்டி தரேன்.
Okay sir.
சரிங்க சாமி.
Thank you சாமி. சாமி.
சிவாய இருந்து உணவு சாப்பிட்டு போங்க எல்லாருமே.
ஆ சரிங்க. மறுபடியும் எப்போ சாமி வந்து பார்க்குறோம்?
ஆடி 18க்கு தீர்த்த குடத்துல வந்து 18 அன்னைக்கு முடிஞ்சா தீர்த்த குடம் எடுங்க, இல்லைன்னா புடிக்க அன்னைக்கு வாங்கிக்கிங்க.
ஓகேங்க. ஆ சரி.
உத்தரவு எல்லாத்துக்கும் அதுதாயா. ரொம்ப பிரச்சனையோட வந்திருக்கிறீங்க, பிரச்சனை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. ஆடி 18க்கு முத நாள் இங்கே வந்தீங்கன்னா யாரு சாமி உத்தரவு கொடுத்து கூப்பிடுதா வாங்கன்னு அவங்கள கல்லூடகம் போய் கூட்டிட்டு போய் அவங்கள நல்ல மாதிரியா பூஜை போட்டு கூட்டி வந்து உங்களை விட்டு உங்களுக்கு பிடிக்க அன்னைக்கு கொடுத்து அன்னைக்கு அமுது கொடுக்கறது என்னுடைய வேலை. வந்துருங்க மறக்காம, மக்கள் எல்லாமே வந்துருங்க, ஆணு பொண்ணு ரெண்டு எல்லாருமே வந்துருங்க.